யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொக்குவில் கிழக்கு பொற்பதி வீதி வெள்ள நீரினால் நிரம்பி காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழையினால் குறித்த வீதி வெள்ள நீர் நிரம்பி காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வீதியை பயன்படுத்தும் சுமார் 70க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குறித்த பிரதேசத்தில் வசித்து வருகின்ற நிலையில் வெள்ள நீர் தேங்கியுள்ள வீதியில் வடிகான்கள் அமைக்கப்பட்டு இருந்தும் குறித்த வடிகான்கள் உரிய வகையில் பராமரிக்கப்படாமையினாலும் குறித்த வடிகான்கள் சரிவர நிறைவு படுத்தப்படாமையுமே வெள்ள நீர் தேக்கத்திற்கான காரணம் என பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்துகின்றனர். எது எவ்வாறாக இருப்பினும் மழைக்காலம் வரும் காலத்திலாவது உரிய அதிகாரிகள் இவ்வாறான வடிகான்களை உரிய முறையில் பராமரித்திருப்பின் இவ்வாறு வெள்ளநீர் வீதிகளில் தேங்காமலும் குடியிருப்புகளுக்குள் வெள்ளநீர் செல்லாமலும் உரிய வகையில் வடிந்தோடி இருக்கும் எனவும், இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் எதிர்வரும் காலங்களிலாவது அசமந்த போக்குடன் செயற்படாமல் உரிய வகையில் செயல்பட வேண்டும் எனவும் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ඔව්.